சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமாக தெள்ள தெளிவா செம குவாலிட்டியாக. நேற்று ஒரு வண்டி இருந்ததுதான், நான் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வந்துட்டேன். அருமையான தரிசனங்க, உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, செம்ம தரிசனம். எப்படி சொல்கிறது இல்லை, மூலஸ்தானம் போய் கிட்டே போய் பார்த்தேன்.
மூலஸ்தானம் கிட்டே பார்த்தேன்.
நான் மாமூலாக கோயிலுக்கு போனேன், எந்த கோயிலுக்கு போனாலும் 100 ரூபா 50 ரூபா விற்போம், எல்லாம் பண்ணுவாங்க, ஒரு 10 ரூபா போடுவாங்க. நான் உண்மையிலேயே எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, என்னுடைய இதுவோ சேர்த்து 500 போடுவேன் எப்பவுமே. இந்த கோயில் எந்த கோயிலுக்கு போனாலும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில் உள்ள தரிசனம் பார்த்து உள்ள க்யூவில் நிற்கிறோம், கடலில் போய் குளிச்சிட்டோம், கொஞ்சம் க்யூவில் போய் நிற்கிறோம். ஒரு குண்டை கனமாக இருந்தார் ஐயர் ஒருத்தர். அவர் என்னை பார்த்துட்டு என்னானே தெரியல, திடீர்னு வந்து பார்த்துட்டு அந்த விபூதி கொடுத்தாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் வாங்க, நான் தரேன் விபூதி எல்லாருக்கும் தரேன். போன வருஷம் என்ன பண்ணேன், ஒரு 20 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். நான் எல்லாருக்கும் வந்து வண்டி வியாபாரம் பண்ணால் லாஸ்ட்டாக திருச்செந்தூர் விபூதி கொடுப்பேன். என்கிட்ட வண்டி வாங்கணும் போகிற எல்லாம் தெரியும், கொடுத்து மனசார வாத்தி கொடுப்பேன். அந்தமாதிரி இந்த முறை வாங்கிடுவேன். அந்த விபூதி காலி ஆகிற வரைக்கும் வண்டி வியாபாரம் பண்ண அப்புறம் போயிட்டு வந்துடுவேன். அருமையான தரிசனம், சூப்பர் தரிசனங்க. உண்மையிலே சொல்கிறேன், மனசார நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிட்டு வந்தேன். அருமையாக நல்லா எந்த குறை இல்லாமல் போய் பார்த்துட்டு வந்தோம். பாருங்கள், அவருக்கு தரிசனம் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மாலை, எங்கள் பையனுக்கு ஒரு மாலை போட்டார். போயிட்டு ரெண்டாவது முறை அப்படி வான்னு சொல்லிட்டு கிட்ட எடுத்து போய் காமிச்சார் பாருங்க. அதுதாங்க எண்ணம் போல் வழக்குங்க. அங்கே போனாக்கா லோ பட்ஜெட் சரணான்னு அந்த ஐயரே சொல்கிறார் கட்சியில் பார்த்துட்டு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு மக்கள், என் அன்பு தெய்வம் சார். நீங்களாம் நான் இல்லை சார், உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. நல்ல மாதிரி ஆச்சு, அருமையாக இருந்தது, எந்த ஒரு குறை இல்லாத வந்துட்டேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், வண்டி வியாபாரம் அப்போ தயவுசெய்து சொல்கிறேன், யார் யாருக்கு கடன் இருக்குதோ, பிரச்சனை இருக்குதோ, ரெண்டாவது பத்துனாக்கா மன உளைச்சல் இருக்கிறவங்க, தயவுசெய்து சொல்கிறேன், அக்காவும் அண்ணனும் குழந்தை குட்டி எல்லார்கிட்ட திருச்செந்தூர் போயிட்டு வாங்கண்ணா. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் எங்கேயோ இருந்தேன். நான் இன்றைக்கி அந்த கடல் தண்ணி போய் குளிச்சுட்டு வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், நல்லா இருக்கிறேன். அதனால் நீங்களும் போயிட்டு வாங்க. ஒரு சின்ன உதாரணமே இருக்குது பாருங்கள். ஏன் சொல்லிட்டா, ஒரு மடத்தில் வந்து ஒரு குரு சிஷ்யன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு சில குரு இருக்கார், அது வந்து அந்த சூட்சுமத்தை சொல்லவே மாட்டாங்க. தன்னோடு அழிஞ்சு போனோம், தன்னோட போயிடணும் சார், மண்ணோட மண்ணோ போஞ்சு போகணும்னு சொல்லிட்டு குரு சொல்லுவாங்க. அதனால் நான் அதை நினைக்க மாட்டேன் சார், எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாள் சார். அதனால் சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள், சூட்சுமத்தை சொல்கிறேன். நேராக போய் திருச்செந்தூரில் போயிட்டு முருகனை போய் வேண்டிட்டு வாங்க.
ஆர்யா நச்ச நான் கடவுள் ரெண்டு பேரு.
அதே பார்த்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ் வாதிலே பார்த்தீங்கன்னா, நான் உள்ள நுழையிற நுழைச்சல் பார்த்தீங்கன்னா, அந்த ஆரிய படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கடவுள்னு சொல்லிட்டு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கொள்ளும் கொள்ளமாக இருப்பாங்க. நீங்கள் வேணா போய் பாருங்கள், திருச்செந்தூர் என்ட்ரன்ஸில் அந்த படத்தில் நடிச்சுக்கிறாங்க. அவங்க போய் மனசார ஆசீர்வாதம் போட்டு வந்தாங்க. நல்லா இருக்கணுங்க. நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள், அக்காவுக்கும் அண்ணனுக்கும், அண்ணன் தம்பி குழந்தை குட்டிங்க அப்பா அம்மா எல்லாருமே சொல்கிறேன், குடும்பத்தோடு ஒரு முறை போயிட்டு வாங்க. எப்படியாப்பட்ட கஷ்டமும் தீர்ந்து போகுதுங்க. கண் கண்ட தெய்வம் யாரானா முருகல் தான். அதனால் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், இது ஒரு சூட்சுமம் மாரி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வளர்த்து விட்டீங்க, அதனால் என்னோட மறைஞ்சிடக்கூடாது, நீங்களும் நல்லா இருக்கணும். அதனால் சொல்கிறேன், போயிட்டு வாங்க. பாருங்கள், அட்டகாசமாக வண்டி பாருங்க, செம குவாலிட்டியாக 2011 மாடல், 2 ஓனரு, இண்டிகா.
இன்றைக்கி நான் திருச்செந்தூர் போதில் இன்றைக்கி 11 12 பண்ணால் 1 ரூபா 1.25 ரூபா 1 போய்க்கு. நீங்கள் வந்துக்கிறதுனால ஓப்பனாக சொல்கிற மாதிரி அவர் என்ன 1.25 ரூபா சொன்னார். 1.25 கிடையாது, 1.10 கிடையாது, 1.5 கிடையாது, 1 ரூபாய் கிடையாது. வெறும் 97 ரூபாய் இந்த வண்டி தரேங்க. யார் சொல்லிட்டா கோயிலுக்கு போயிட்டு வந்து அதனால் 97 ரூபாய் தரேன். 17 மாடல் விட்டுறாதீங்க. நிறைய வண்டி கம்மி கம்மியாக தரப்போகிறேன். அதனால் எல்லாருக்கும் வந்து விபூதி பாயிட்டு வச்சுக்கிறேன், எல்லாருக்கும் விபூதி கொடுக்குறேன். சந்தோஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். வெறும் 97 ரூபாய் இந்த வண்டி தர. 11 12 ரிஸ்ட்டு 2 ஓனர் அலாய் வீலு.
ரேஸ் வண்டி மாதிரி.
ஆமாம், ரேஸ் வண்டி மாதிரி இருக்கும். அது RX 100 மாரி சரு சருன்னு சூப்பராக இருப்பார் வண்டி. சீட் கவர், இன்டீரியல் எல்லாமே இருக்கும். நல்லா வண்டி எடுக்கலாம் சார். அப்படியே பின்னால் காட்டு. 4 வீல் அலாய் வீல், 4 டயர் நல்லாயிருக்கும். உள்ள சீட் கவர், இன்டீரியல் சூப்பராக அலாய் வீல் பாருங்கள். பச்சை கலர் பாரு, சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா. அது மாதிரி அட்டகாசமாக பாருங்க. பச்சை கலர் நல்லா பாருங்க வண்டியை விட்டுறாதீங்க. டாட்டானி 20 வரும் மைலேஜ், ஏசி ஒர்க்கிங்கு. இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் புகழும் இறைவனுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பாய் சாருது. பேரே கூட கொடுத்துருவா பாருங்க. நல்லா இருக்கு பாருங்க. வந்து எடுத்துங்க. அருமையாக இருக்கும் வண்டி. இன்னும் நிறைய வண்டிங்க இருக்குது பாருங்க. ஒரு 800 ஒன்று வந்துக்குது. நேற்று நான் கோயிலுக்கு போனதுனால 800 வந்துக்குது. அதே மாதிரி ஒரு இண்டிகோ ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு இண்டிகோ ஒன்று வந்துக்குது. அது பார்த்தீங்கன்னா குவாலிஸ் ஒன்று இருக்குது பாருங்க. நிறைய வண்டி இருக்குது. அப்படியே வாயா காமிச்சிட்டு வந்துடலாம் ஒரு பார்வை. இது பாருங்கள், i10 இருக்குது பாருங்க. நிறைய வண்டி இருந்தது. இது சும்மா சிம்பிளாக போகணுன்னு போட்டுக்கிறேன் நான். அப்புறம் மாடல்லாம் சொல்கிறப்பமா வந்து சூப்பராக நிறைய வண்டி கண்ணுக்கு உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு போடுறேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும்.
நீங்கள் வரீங்க, நான் திருச்செந்தூர் விபூதி தரேங்க.
நீங்கள் வர்றீங்க, நான் திருச்செந்தூர் முருகன் திரு விபூதி நான் தர்றேங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பில்ல கிளிக் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சொல்கிறேன் சார், தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போவும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சுனாக்கா திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோங்க, எவ்வளோ நம்ம அழிக்கிறோம், எவ்வளோ சேர்த்துருப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பண்ணியிருப்போம். தயவுசெய்து அதுக்குன்னு ஒரு 1000 2000 இது பண்ணிட்டு சேர்த்து போய் குடும்பத்தோடு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அக்கா கூட்டு போங்க, அண்ணன் தம்பிகளை இட்டு போங்க, அம்மா அப்பா இட்டு போங்க, குழந்தைங்கள எல்லாம் கும்பலாக போயிட்டு வாங்க. சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே நல்ல தரிசனங்க, அருமையான தரிசனம். இதோட மெயின் என்னன்னாக்கா நீங்கள் சொன்னது ஒரு இதுதான், நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த வண்டியை நான் 1,90,000 கிடையாது, 1 ரூபாய் கிடையாது, வெறும் 97 ரூபாய்க்கு 2011 12 2 ஓனர் தரங்க. 20 ஒரு வண்டி மைலேஜ், டீசல் வண்டி. எப்படியா டீசல். வணக்கம் சார்.